Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மீனாவுடைய அம்மா வந்து மீனா கிட்ட பேசி நகை கொடுத்துட்டு போறாங்க. கோமதி இப்போ சந்தோஷமாடான்னு கேக்குறாங்க. மீனாவும் ஹூன்னு தலையாட்டுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராஜி சித்தி ராஜியுடைய அம்மா கிட்டையும் பாட்டி கிட்டையும் மீனாக்கு நகை கொடுத்துட்டு போனதையும் ராஜி மட்டும் கல்யாணத்துல சின்ன செயினும் மஞ்சள் கயிறோட நிப்பான்னு சொல்றாங்க. அப்போ பழனி வராரு. ராஜி சித்தி ஆமா அவ்வளோ நகையும் அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேக்குறாங்க. கதிர் ஒரு பைசா செலவு பண்ணா கூட யோசிப்பான். எனக்கு தெரிஞ்சு ராஜி தான் நகையை தொலைச்சிருக்கணும், ராஜியை காப்பாத்த பழிய தான் மேல போட்டிருப்பான்னு சொல்றாரு. ராஜியோட பாட்டி நீயே அவன் கிட்ட கேட்க வேண்டியதானு சொல்ல, நான் கேட்காமையா இருக்கேன், அவன் சொல்ல மாட்டேங்கிறான்னு பழனி சொல்றாரு. இன்னொரு பக்கம் மீனா நகைய கோமதி கிட்டயும் ராஜி கிட்டயும் காமிச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ட் செந்திலும் வராரு. நடந்து சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கட்டி பிடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கோமதியும் ராஜியும் நாங்க உள்ள போறோம்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் மயிலு வீட்டுல சாரி எடுக்க கிளம்புறாங்க. அப்போ தங்கமயில் கிட்ட அவங்க அம்மா உனக்கு பிடிச்ச விலை அதிகமான சேலையை எடு, நிச்சயத்துக்கு அவங்க சொன்னதை கேட்டோம், இனிமே நாம சொல்றதுதான் அவங்க கேட்கணும், எல்லாத்துக்கும் நாம தலையாட்டக்கூடாதுன்னு மயிலுடைய அம்மா சொல்றாங்க. அண்ட் சரவணன் வீட்லயும் எல்லாரும் கிளம்புறாங்க. அண்ட் பாண்டியன் பட்டு புடவைய 20,000 இருந்து 25,000க்குள்ள வாங்கலான்னு யார் யாருக்கு எவ்வளோல வாங்கலான்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.